நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நம்ம salem aaseervatham AutoConsulting showroom தான் வந்திருக்கோம். மிகப்பெரிய ஜாம்பவான், லோடு மார்க்கெட்டோட ஜாம்பவான் சொல்லலாம். ஏ
Kick rocks, I'ma stack bricks up, build what I want to make.
மக்கள் தேடுற மாதிரியே வண்டி எடுத்து எப்படி சார் நிப்பாட்டுறீங்க?
ஆமாம் சார், எங்களுக்கு கஸ்டமருக்கு திருப்திப்படுத்துகிற அளவுக்கு என்ன வண்டி கொடுக்க முடியும் மேக்ஸிமம் நல்ல வண்டி தான் கொடுக்குவோம்.
Won't decay, cause my messages are timeless, so they'll put them on display. Oh yeah, I rap with the
எங்க சப்ஸ்கிரைபருக்கு என்ன பண்ணி கொடுக்க போறீங்க?
நம்ம தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸை ரெஃபர் பண்ணி வந்தீங்கன்னா around
people burning me, but now they fucking learn to see I ain't the one to fuck with.
Customer satisfaction hundred percent கொடுக்குறது நாங்கள் முயற்சி பண்ணி கண்டிப்பாக கொடுக்குறோம்.
Respectfully, you can kick rocks if you think you're fucking better. See, I will outwork you, turn you to an enemy.
ஒரு டாடா ஏஸ் கோல்டு வாங்குற கண்டிஷனில் இந்த வண்டி பிரைஸ் தரும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், எட்டே கால் அடி தொட்டியில்.
Recipe, I've been cooking up hits, I'ma leave a legacy. You'll be looking small when you're standing right next to me. I'm five ten, bitch, but I'm ten.
கண்ணு முன்னாடியே உங்களுக்கு என்ன ஒரு டைப்ல பாடி வேணும், தொட்டி சைடாங்கிள் டிப்பர் வேணா கூட நம்ம சொந்த படியே புது டிப்பர் போட்டு கொடுத்தோம்.
Go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Cause I don't give a fuck what you say.
ஐம்பதாயிரம் கிலோமீட்டருக்கு நாங்கள் வாரண்டி கொடுக்குறோம், இன்ஜின் வாரண்டி.
Super sir.
அதனால பழைய வண்டிக்கு யாரும் வாரண்டி கொடுத்த மாதிரி எங்களுக்கு தெரியல.
I want to make, yeah, I'ma do it my way.
Hello friends, இன்னைக்கான அப்டேட்ல நம்ம வந்திருக்கக்கூடிய லொகேஷன் பார்த்திருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம salem aaseervatham AutoConsulting showroom தான் வந்திருக்கோம். மிகப்பெரிய ஜாம்பவான், லோடு மார்க்கெட்டோட ஜாம்பவான் சொல்லலாம். ஏ டு செட் எங்கிட்ட வந்து அவைலபிளா வந்து இருக்கும். அதே மாதிரி ஃபினான்ஸை போட்டு ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்மளோட பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரீன்ஸ் நான் போன டைம் வேற லெவல் பண்ணியிருந்தாங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கு. ஃபர்ஸ்ட் சூப்பரா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கோம்.
கண்டிப்பா. எப்படி போயிட்டு இருக்கு பிசினஸ்லாம்?
பிஸ்னஸ் ரொம்ப சூப்பராக இருக்கு. போன டைம் வீடியோ ரொம்ப ரெஸ்பான்ஸ் கிடைச்சது.
செம ரெஸ்பான்ஸ்.
எங்களுக்கு வண்டி எடுத்து வித்ததோட நிறைய பேர் நம்ம ஹாஸ்பிட்டல் கனெக்ஷன் இருக்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு மட்டும் இல்லை, இப்போ பாண்டிச்சேரி அதர் ஸ்டேட்ல இருந்து நிறைய பேர் பார்த்து எனக்கு கூப்பிட்டாங்க. பாண்டிச்சேரிக்கு கொடுத்துருக்கோம், கர்நாடகா நம்ம வண்டி கொடுத்துருக்கோம், வித் என்ஓசியில் கொடுத்துருக்கோம்.
ஓகே,
நம்ம ஆல் ஓவர் இந்தியா கொடுக்குறோம்.
எல்லா பக்கமே நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
வெளியே வெளியூர்ல வண்டி எடுத்துக்கிறோம் நம்ம.
நம்ம நேர நானும் நிறைய இடங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட கலெக்ஷன்ஸ் எப்படி ஒவ்வொரு வண்டியிலுமே பாத்தீங்கன்னா அஞ்சு வண்டி ஆறு வண்டி அந்த மாதிரி நிக்குதே, எதனால?
ஆமா, கஸ்டமர் நம்ம எல்லாமே ஆப்ஷன்ஸ் தரோம். கஸ்டமர் எந்த வண்டி எடுக்கணும் திணறணும், அதுதான் நம்ம வச்சிருக்கோம். மேக்ஸிமம் அஞ்சு வண்டி, ஜீட்டோல அஞ்சு வண்டி, இன்ட்ரால் மூணு வண்டி, டாடா ஏஸ் மூணு வண்டி.
கண்டிப்பா
நீங்க வாங்க, நம்ம நீங்க ஆசீர்வாதம் வண்டினாலே உங்களுக்கு எந்த வண்டி எடுக்கணும்னு உங்களுக்கு குழப்பமா இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன் அவ்வளோ கலெக்ஷன் நம்ம வச்சிருக்கோம்.
வண்டி அதை சொன்ன சொன்ன மாதிரி அப்படி இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா. இது வந்து ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங், இது ஆட்டோ கடல்.
இப்போ இன்னொரு விஷயம், கடல்.
இது இது ஆமா ஆமா ஆமா.
கண்டிப்பா மிகப்பெரிய கடல் ஜாம்பவான்னு சொல்லலாம். இது வந்து பார்ட் ஒன்ல கண்டிப்பா நம்மளால வந்து அடக்க முடியாது. பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பிரிக்க போறோம். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ண எண்டு வரைக்கும் பாருங்க. எண்ட்ல உங்களுக்கு வந்து பார்ட் டூக்கான லிங்க் வந்து தரேன். ஸோ வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாம். salem aaseervatham AutoConsulting ஷோரூமினுடைய ப்ராப்பரேட்டர் உரிமையாளர் யாருன்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப நாளா கேட்டுட்டே இருந்தேன். அது ரொம்ப நாளைக்கு அப்புறம் எனக்கும் மீட் பண்ணதுக்கு இன்னைக்கு தான் கரெக்டான சந்தர்ப்பம் கிடைச்சது சார். நான் வர நேரம் நீங்க இருக்க மாட்டீங்க.
வணக்கம் சார். வணக்கம் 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 சார்.
ஃபர்ஸ்ட் எல்சிவி வெஹிக்கிளா இருக்கட்டும், ஹெவி குட்ஸ் வெஹிக்கிளா இருக்கட்டும், இவ்வளவு பெரிய யார்டு எல்லாமே எப்படி சார், எப்படி நீங்க இந்த ஃபீல்டுக்கு ஃபர்ஸ்ட் எத்தனை வருஷமா சார்?
சார், நாங்கள் இருபது வருஷமாக அதை வாங்கி விற்கிற தொழிலில் இருக்கிறோம். இந்த ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி ரெண்டு வண்டி தான் வாங்கி விற்றோம். இப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் நல்ல எல்லா வண்டியும் வாங்கி விற்கிறோம். அதே மாதிரி கஸ்டமருக்கும் ஒரு தரமான வண்டியை கொடுக்கணும்னு தான் விருப்பப்படுறோம். அதனால தான் எங்களுடைய சொந்த பட்டையிலேயே எல்லா வெல்டிங்லாம் கூட பார்த்தீங்கன்னா சிஓட்டு வெல்டிங் போட்டு சைடு ஆங்கிள்லேருந்து கண்டெய்னர்லேருந்து பப்புலேருந்து, இல்லை இன்கேஸ் ஒரு சில கஸ்டமர் கண்டெய்னராக கேட்குறாங்க, அவங்களுக்கும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ஒரு சில கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா பப்பு கேட்பாங்க, அவங்களுக்கும் கொடுக்குறோம். டேங்கர் கேட்குறாங்க, அவங்களுக்கு எல்லாம் எங்களுடைய சொந்த கம்பெனிலேயே செய்கிறதாங்க.
எல்லாமே நம்மளே ரெடி பண்ணி
நாங்கள் வெளியில் விட்டு வேலை செய்கிறதில்ல, எங்கள் சொந்த கம்பெனியில்.
அதனால பெஸ்டா இருக்கும் எப்பவுமே.
ஆமாம், எல்லாம் கஸ்டமருக்கு கொஞ்சம் கண்டிப்பாக பெஸ்ட்டான வண்டி தான் நாங்கள் கொடுக்க விரும்புவோம். சரிங்களா?
சார் நிறைய டைம் நம்ம வரும்போதெல்லாம் பாக்குறோம், எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வண்டியா, அதாவது மக்கள் தேடுற மாதிரியே வண்டி எடுத்து எப்படி சார் நிப்பாட்டுறீங்க?
ஆமாம் சார், எங்களுக்கு கஸ்டமருக்கு திருப்திப்படுத்துகிற அளவுக்கு என்ன வண்டி கொடுக்க முடியும் மேக்ஸிமம் நல்ல வண்டி தான் கொடுக்குவோம். சரிங்களா?
இப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் சார், ஆல்ரெடி சேலம் சைட்ல கண்டிப்பா தெரியாதவங்க இருக்க முடியாது. நிறைய டீலர்ஸ்க்கு கூட வண்டி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். நிறைய
ஆமாம், இப்போ நாங்கள் அதிகமாக டீலர்ஸ்க்கு தான் அதிக வண்டி கொடுக்குறோம் சார். ஏன்னா எங்களை ரெடி கேஷாக இருந்தது, அதனால் க மினிமம் ப்ராஃபிட் வச்சு நாங்கள் டீலருக்கு ரேட்டு கொடுக்குறோம்.
நிறைய வண்டிகள்.
இன்கேஸ் கஸ்டமர் வந்தாலும் அவங்களுக்கும் அதே ரேஞ்சிலேயே கொடுத்துட்ருக்குறோம் இப்போ.
அதே மாதிரி பெரிய பெரிய வண்டிகள், அந்த ஹெவி குட்ஸ் வெஹிக்கிள் எல்லாமே அதர் ஸ்டேட்ல இருந்து கூட எடுத்து கூட நீங்க அதை எல்லாமே ரெடி பண்ணி
ஆமாங்க, இப்போ ஆமாம், அது எல்லாமே மகாராஷ்டிராவில் வண்டி எடுத்து வந்து இப்போ சேலம் நம்பர் ரீ நம்பர் வாங்கி ப்ராப்பராக நாங்கள் கொடுக்குற வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இன்வாய்ஸ்லேருந்து பழைய வண்டிக்கு இன்வாய்ஸ் முதற்கொண்டு எல்லாமே ப்ராப்பராக கொடுப்போம். சரிங்களா? அதனால் நீங்கள் புது வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறோமோ அதே சேம் டைப்பில் நீங்கள் பழைய வண்டி வாங்கினா கூட பழைய ரெக்கார்டை நாங்கள் எங்களால் கரெக்டாகவே கொடுத்து லோன் ப்ராசஸுக்கும் நாங்கள் கரெக்டாக பண்ணிகிட்ருக்குறோம்.
சார் இந்த பிஸி ஷெடியூல்ல எங்களுக்காக டைம் ஒதுக்கி உங்களோட பொன்னான நேரத்தை கொஞ்ச நேரம் க இல்ல க கண்டிப்பா சார்.
இல்லை, எங்களுடைய வியாபாரத்துக்காக தான் வந்திருக்கிறீங்க கண்டிப்பாக. சரிங்களா?
இருந்தாலும் நானும் நேர்ல ரொம்ப ம்
சப்போர்ட்டுங்க. கஸ்டமர் வந்து நீங்கள் ஆசீர்வாதத்தை நம்பி கண்டிப்பாக வரலாம், வண்டி எடுக்கலாம், பயப்பட வேண்டாம். சரிங்களா? நாங்கள் கொடுக்குறது மணி மைண்ட் மட்டும் கிடையாதுங்க. கண்டிப்பாக கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு கண்டிப்பாக நாங்கள் எங்களால் முடிஞ்ச வேலையை கண்டிப்பாக செஞ்சு கொடுப்போம்.
வளர்ச்சிங்கிறது வந்து கண்டிப்பா அவங்க சொல்ற மாதிரி அந்த பேரை காப்பாத்தணுங்கிறக்காக.
இப்போ அதே மாதிரி எங்கள் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா எங்களை நம்பி சென்னையிலேருந்து கூட அட்வான்ஸ் கூட போட்டிருக்கிறாங்க. ஒரு கஸ்டமர் நான் ரெஃபரன்ஸ் கொடுக்க முடியும்.
ஓ ஓகே,
அட்வான்ஸ் வண்டியை பார்க்காம ட்ரையல் பார்க்காம கூட அட்வான்ஸ் கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் க ப்ராப்பராக கொண்டு போய் விட்டுட்டு நாங்கள் பணம் வாங்கிட்டு வந்துருக்குறோம்.
அந்த அளவுக்கு நம்ம
அதனால் ஒரு ஜெனினாக நடக்குங்க. சரிங்களா? அதனால் எங்கள் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஆசீர்வாதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கஸ்டமர் நம்பி வந்து வண்டி எடுக்கலாம். கொடுக்குற காசு கண்டிப்பாக வண்டி உழைக்கும். சரிங்களா? ஒரு சில வண்டிலாம் லேட்டஸ்ட் வண்டிக்கு எங்கள் வண்டி கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் இன்ஜின் வாரண்டி கொடுக்குறோம்.
ரொம்ப
நாங்கள் வாரண்டியே வாங்கிக்கலாங்க.
இப்போ வேரண்டியும் கொடுக்குறோம். ஓகே ஓகே
இன்கேஸ் ஏதோ ரிப்பேர் ஆயிடுச்சு கஸ்டமர், அதான் எங்களுக்கு ரெகுலர் சர்வீஸு அப்டேட் பண்ணி கொடுக்கணும் எங்கள் மெயிலுக்கு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் கிலோமீட்டருக்கு நாங்கள் வாரண்டி கொடுக்குறோம், இன்ஜின் வாரண்டி.
ம் ம் Super sir.
அதனால் பழைய வண்டிக்கு யாரும் வாரண்டி கொடுத்த மாதிரி எங்களுக்கு தெரியல.
தெரியல, நம்ம கொடுக்குறோம்.
எங்ககிட்ட வந்து ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் இன்ஜின் வாரண்டி வாங்கிக்கலாம். Latest in case one year two years வண்டிக்கு நாங்கள் கண்டிப்பாக கொடுக்குறோம்.
ஓகே
அதனால நாங்கள் அக்ரிமெண்ட்ல எழுதி கொடுத்துருவோம். இந்த மாதிரி இன்கேஸ் நீங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாரண்டி உடனே நாங்கள் அக்ரிமெண்ட்ல எழுதியும் கொடுக்குறோம்.
ஓகே சார்.
வாயில சொல்கிறது இல்லைங்க, அக்ரிமெண்ட்லேயும் நாங்கள் எழுதி கொடுக்குறோம்.
ஸோ இவ்வளோ விஷயங்கள், நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லாமே சார்ட்டா மீட் பண்ண போய் தான் இவ்வளோ விஷயங்கள் வந்து நம்மளால வந்து தெரிஞ்சுக்க முடியுது.
கண்டிப்பாக வாங்க சார். உங்களுக்கு என்ன வேணுமோ, கண்டெய்னர் வேணுனாலும் சரி, டேங்கர் வேணுனாலும் சரி, எங்கள் ஒர்க் ஷாப்லேயே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா?
Okay sir.
Customer satisfaction hundred percent கொடுக்குறது நாங்கள் முயற்சி பண்ணி கண்டிப்பாக கொடுக்குறோம்.
So Salem Aasirvatham auto consulting முன்னாடியே கான்டாக்ட் நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு.
நம்பி வரலாம், நம்பி வரலாம்.
நம்பி நேரில் வாங்க.
வாங்க,
அவங்க சொன்ன மாதிரி ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனோட நீங்கள் வந்து வெளியே போகலாம். வண்டி எடுத்து
நீங்கள் வீடியோ பார்க்கலாம், உங்கள் ஃபுல் வீடியோ பாருங்கள். எங்களுடைய அப்டேட்ஸு, எங்கள் வண்டிலாம் உங்களுக்கு தரமாக தான் இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஃபுல் வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் கஸ்டமர் யாராவது உங்கள் நெய்பர்ஸ் யாராவது தெரிஞ்சவங்க கேட்டால் கூட எங்கள் ஆசீர்வாதத்தை கண்டிப்பாக நீங்கள் ரெஃபர் பண்ணலாம், நம்பி ரெஃபர் பண்ணலாம்.
ரெஃபர் பண்ணுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க அப்படியே வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம், நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்ல வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மாருதி சூப்பர் கேரி டிஎன் முப்பத்தெட்டு நம்பர், ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரே ஓனர், எஃப்சி ரெடி கண்டிஷன் இருக்கு. உங்களுக்கு உங்களுக்கு ஒரு டூ இயர் எஃப்சி எடுத்து கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் ஒன் இயர் போட்டு கொடுத்துலாம். இன்சூரன்ஸ் இல்லாம இருக்கு. இன்சூரன்ஸ் ஒன் இயரும் எஃப்சி டூ இயர்ஸ் எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டி கண்டெய்னர் இருக்கு. இந்த வண்டிக்கு தொட்டி வேணாலும் நம்மள்ட்ட சொந்த பட்டியலே இருக்குது. உங்களுக்கு நான் புது தொட்டி புது சைடு போட்டு கொடுத்துடலாம். கண்டெய்னரோட இன்டீரியர்ஸ் இன்டீரியர்ஸ் பாருங்க. கண்டெய்னர் தெளிவாக டிங்கரெல்லாம் செஞ்சு பெயிண்ட் அடிச்சிருக்கோம். கண்டெய்னர் எந்த டென்டல் ஸ்கிராச்சஸ் எதுவும் இருக்காது. இந்த வண்டி நீங்க பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங். இந்த வண்டிக்கு பிரைஸ் கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் பிரைஸ் நெகோஷியபிள். நேர்ல இருந்து உட்காந்து பேசிங்கன்னா மூணு பண்ண பேசிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் சூப்பர் கேரி, ஒரே ஓனர், ரெண்டு எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸோட மூணு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு சொல்றோம். நேரில் வாங்க, அனுசரிச்சு கொடுத்துடலாம். வணக்கம், நம்ம ஆசீர்வாதம் அடுத்து நம்ம பார்க்க போறது ஒரு படா தோஸ்த். இது ஐ ஃபோர் வண்டி, லைஃப் டேக்ஸ் வராது, குவார்டர் டேக்ஸ் வரும். இந்த வண்டி பொறுத்தவரை நம்ம நேஷனல் பர்மிட் போட்டு நம்ம ஆல் ஓவர் இந்தியா போய்க்கலாம். இந்த வண்டி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஒரே ஓனர், ஃபிட்னஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாம் மாசம் வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாம் மாசம் வரைக்கும் இருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு இப்போ ஏழு ஒன்பது ஒன்பது மாசம் வண்டி கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டி கண்டெய்னர் வேணாலும் நம்ம போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டி தொட்டி நீளம் பார்த்தீங்கன்னா பத்து அடி வரும். இதுக்கான புது கண்டெய்னர் நம்ம அவைலபிள் பண்ணி கொடுத்துடலாம், போட்டு கொடுத்துடலாம். டேக்ஸ் வரைக்கும் ஆறாம் மாசம் வரைக்கும் கரண்ட்ல கொடுத்துடலாம். நீங்க எப்போ எடுக்கிறீங்களோ அந்த குவார்டர் உங்களுக்கு கரண்ட்ல கொடுத்துடலாம். வண்டி இன்டீரியர்ஸ் பாருங்க, வண்டி இன்டீரியர்ஸ் தெளிவாக இருக்கும். இந்த வண்டியோட பிரைஸ் ஏழு லட்சத்தி அறுபதாயிரம். இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, இது நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க, மெக்கானிக் ஓட்டுவாங்க, செக் பண்ணுங்க. உங்களால் உங்க எங்களுக்கு உங்களுக்கு நாங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ சப்போர்ட் பண்ணி நாங்கள் குறைச்சி தரோம். வணக்கம், நம்ம ஆசீர்வாதம்ல அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மாருதி சூப்பர் கேரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், ஒரே ஓனர், எஃப்சி வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒன்பதாம் மாசம் வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்பதாம் மாசம் வரைக்கும் இருக்கு. இந்த இந்த வண்டி பொறுத்தவரையிலும் புது தொட்டி புது சைடங்கள் போட்டிருக்கோம். இந்த வண்டியை நம்ம ஆசீர்வாதம் லேபர் பாடி ஒர்க்ஸ் நம்ம புது தொட்டி புது சைடங்கள் போட்டிருக்கோம். இந்த வண்டி ஆர்டிஓ பாசிங் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி முப்பது அரௌண்ட். நீங்கள் ரெண்டு வரைக்கும் வெயிட் ஏற்றிக்கலாம். ஸ்க்ரீன் லோடு ஏற்றுக்கலாம். இந்த வண்டி வரப்பிரசாதமாக இருக்கும். இந்த வண்டிக்கு நாலு டயருமே புதுசு போட்டு கொடுத்துடலாம். இன்டீரியர்ஸ் பண்ண தெளிவாக இருக்கும். ரெண்டு சிலிண்டர் இன்ஜின். இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம், பிரைஸ் நெகோஷியபிள். நாலு டயர் புதுசோட எஃப்சி ஒன்பதாம் மாசம் வரைக்கும் இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்சூரன்ஸ் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்பதாம் மாசம் வரைக்கும் இருக்கு. இந்த வண்டியோட பிரைஸ் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம், பிரைஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்க, அனுசரிச்சு கொடுக்குறோம். சரிங்களா? வணக்கம், நம்ம ஆசீர்வாதமா அடுத்து நம்ம பார்க்க போறது ஒரு டாடா ஏஸ் கோல்டு. டாடா ஏஸ் கேட்குறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு நல்ல வண்டியா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபது மாடல்ல ஒரே ஓனர், எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினொன்றாம் மாசம் வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினொன்றாம் மாசம் வரைக்கும் இருக்கு. இந்த வண்டிக்கு ஒரு சில டயர் பூஸ் போட்டு கொடுத்துடலாம்.
தொட்டி கண்டிஷன் கோயம்புத்தூர் வண்டி கண்டிஷனில் இருக்குது. கோயம்புத்தூர் நம்பர் டிஎன் முப்பத்தி ஏழு. இது கம்பெனி தொட்டி வந்துச்சு. நம்ம சொந்த படையில நம்ம சைடாங்கல் நம்ம பழைய சைடாங்கல் தூக்கி போட்டோம். இந்த வண்டி கண்டெய்னர் வேணாலும் அவைலபிளாக இருக்குது. டயர் ஒரு செட்டு புதுசு போட்டு கொடுத்துடலாம். இன்டீரியர்ஸ் பாருங்க, புது சீட் கவர்ஸ் போட்டுருக்கோம். இந்த வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணிக்கோங்க. இந்த வண்டியோட பிரைஸ் நாலு லட்சத்தி பத்தாயிரம், பிரைஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ண தெரியுமா பண்ணி தரோம். இந்த வண்டிக்கு லோன் ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு ஒரு eighty five to ninety percent பண்ணிக்கலாம். ஒரு சின்ன முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். வணக்கம், நம்ம ரொம்ப ஆசீர்வாதம்லாம் அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு டாடா ஏஸ் கோல்டு, அதே ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஓனர். இந்த வண்டியோட ஃபிட்னஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறாம் மாதம் வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் வரைக்கும் ஆறாம் மாதம் வரைக்கும் இருக்கு. தேவைப்பட்டா ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம போட்டு கொடுத்துடலாம். இதுக்கு ஒரு செட் டயர் புதுசு போட்டு கொடுத்துடலாம். வண்டிக்கு முன்னாடி கொஞ்சம் டயர் கண்டிஷன் கம்மியாக இருக்குது, ஒரு செட் புதுசு போட்டு கொடுத்துடலாம். டிஎன் ஐம்பத்தஞ்சு புதுக்கோட்டை ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அந்தூர் சைடுன்னு கேட்டிருக்காங்க. வண்டிக்கு டிங்கர் வேலை செஞ்சு பெயிண்ட் அடிச்சிருக்கோம். இந்த வண்டி லோன் ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் அதே மாதிரி தான் ஒரு எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் வாங்கிக்கலாம். உங்கள் ப்ரொஃபைல் எல்லாம் இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு பர்சன்ட் முன்ன பண்ண வாங்கிக்கலாம். இன்டீரியர்ஸ் பாருங்க, இன்டீரியர்ஸ் தெளிவாக இருக்கும். வண்டி வண்டியில் ஒரு சின்ன ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா வண்டியில் தாராளமாக லைன் போட்டலாம். இந்த அதே இந்த வண்டியோட ப்ரைஸ் டாடா ஏஸ் கோல்டுக்கு ப்ரைஸ் நாலு லட்சத்தி பத்தாயிரம், ப்ரைஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசிக்கலாம். வணக்கம், நம்ம ஆசீர்வாதம்ல அடுத்து நம்ம பார்க்க போகிறது அதே Maruti super Carry turbo diesel engine வண்டி, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஓனர், ஃபிட்னஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அஞ்சாம் மாசமும், இன்சூரன்ஸ் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சாம் மாதம் வரைக்கும் இருக்கு. இந்த வண்டி கண்டெய்னர் வண்டி, ஏழு அடி தொட்டி வரும். இந்த வண்டிக்கு தொட்டி சைடாக வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம சொந்த படையிலே உங்களுக்கு புது தொட்டி சைடங்களோ இல்லை பழைய தொட்டி சைடங்களோ பண்ணி கொடுத்துடலாம். ப்ரைஸ் அதுக்கேற்ற முன்ன பின்ன வரும். கண்டெய்னர் இன்டீரியர் பாருங்க, டிங்கர் செஞ்சு பெயிண்ட் வச்சிருக்கோம். எல்லாம் தெளிவாக இருக்கும், எந்த ஸ்கிராச்சஸ் எதுவும் இருக்காது. இந்த வண்டிக்கு அரௌண்ட் ஒரு ரெண்டரைலேருந்து ரெண்டே முக்கால் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம் அதிகபட்சம். டீசல் வண்டி இன்டீரியர்ஸ் பாருங்க, தெளிவாக இருக்கும். கிலோமீட்டர் கம்மியான கிலோமீட்டர் ஒன்று தான். இந்த வண்டியோட ப்ரைஸ் மூணு லட்சத்தி இருபதாயிரம், ப்ரைஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்க, முன்ன பண்ண பேசிக்கலாம். சிலிண்டர் வண்டி ஓட்டுறதுக்குலாம் இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். லோன் ஃபெசிலிட்டிஸ் அரௌண்ட் ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் வாங்கிக்கலாம். அரௌண்ட் ஒரு ரெண்டே முக்கால் வரைக்கும் வாங்கிக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் மூணு லட்சத்தி இருபதாயிரம், ப்ரைஸ் நெகோஷியபிள். நன்றி. வணக்கம், நம்ம ஆசீர்வாதம் அடுத்து நம்ம பார்க்க போகிறது தோஸ்த் எல்எஸ் நாலு போல்ட் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர், கிலோமீட்டர் வெறும் இருபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. டயர் பர்சன்டேஜ் பின்னாடி புது ரெண்டு புதுசு போட்டிருக்கோம். ஃப்ரண்ட்ல அரௌண்ட் ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்கும். ஆயில் சேஸ் கூட பண்ண வேணாம், புது வண்டி தான் இது. இந்த வண்டி எஸ்எஸ் கண்டெய்னர் இருக்கு. உங்களுக்கு அரௌண்ட் ஒரு பால் ஆயில் பஃப் அந்த ரேஞ்சில் இருக்கும். இந்த வண்டி புதுசு கண்டெய்னர் புதுசு போகிறதுக்கு அரௌண்ட் ஒரு ஒன்னே முக்கால் ரெண்டு லட்சம் வேணும். எஸ்எஸ் கண்டெய்னர் போட்டிருக்காங்க, நம்ம ரப்பிங் பண்ணி வச்சிருக்கோம். சப்போஸ் இந்த வண்டிக்கு கண்டெய்னர் வேணா தொட்டி சைடு போட்டாங்கன்னா நம்ம ஆசீர்வாதம் பட்டையிலே புது தொட்டி புது சைடு போட்டு கொடுத்துடலாம்.
இந்த வண்டிக்கு லோன் ஃபெசிலிட்டிஸ் அரௌண்ட் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். இன்டீரியர்ஸ் பாருங்க, தெளிவாக இருக்கும். கம்பெனி கம்பெனி சீட் இருக்கும். கிலோமீட்டர் அப்படியே பாருங்க, வெறும் இருபத்தி மூணு கிலோமீட்டர் ஓடி இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் ஏழு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம், ப்ரைஸ் நெகோஷியபிள். அரௌண்ட் ஒரு ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம், உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தா. இந்த வண்டியோட பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங். நம்ம ஆசீர்வாதம்ல அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு டாடா ஏஸ் சிஎல்பி இன்ஜின், ரெண்டாயிரத்தி பத்து மாடல். லோ மாடல் கேட்குறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர். இந்த வண்டிக்கு எஃப்சி கிடையாது. இன்சூரன்ஸ் எஃப்சி உங்களுக்கு நீங்கள் எடுத்துக்கணும். இன்சூரன்ஸ் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினொன்றாம் மாதம் வரைக்கும் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தில் கண்டெய்னரோட இந்த வண்டி இருக்குது. Tyre around front tyre around ஒரு செவன்ட்டி பர்சன்ட் இருக்குது. பின்னாடி பின்னாடி ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்குது. கண்டெய்னரோட இருக்குது இந்த வண்டி. இந்த வண்டி கண்டெய்னருக்குள்ளே பாருங்க. சின்ன லோக்கலில் ஓட்டுறவங்களுக்கு, லோக்கலில் மளிகை ஜாமான் ஓட்டுறவங்களுக்கு இந்த வண்டி ஏற்றதாக இருக்கும். இந்த வண்டிக்கு நமக்கு சப்போஸ் உங்களுக்கு கண்டெய்னர் வேணா, தொட்டி வேணா, நம்மளோட ஆசீர்வாத பட்டறையிலேயே நம்மளுக்கு தொட்டி சைடில் போட்டு கொடுத்துடலாம். பழைய தொட்டியோ புது தொட்டியோ எது எது வேணால் போட்டு கொடுத்துடலாம். அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் நெகோஷியபிள் ஆகும். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். ஒரு ஒரு எழுபத்தஞ்சுலேருந்து ஒரு ரூபாய் வரைக்கும் இந்த வண்டிக்கு முன்பணம் வேணும். இந்த வண்டியோட ப்ரைஸ் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம், ப்ரைஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியுமோ கம்மி பண்ணி தரோம். வணக்கம். நம்ம ஆசீர்வாதம் தான் அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு ஃபோர்ஸ் ஃபோர்ஸ் இது பிக்கப் மாதிரியே வரும். ஃபோர்ஸில் விட்டது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், ஒரே ஓனர். எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மூணாம் மாதமும், இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாம் மாதம் வரைக்கும் இருக்குது. நாமளே நம்ம நாமளே எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்தோம். இந்த மாதிரி டயர் கண்டிஷன் நாலுமே நல்லா இருக்கு. நீங்கள் ஒரு ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணீங்கன்னா இந்த வண்டி ஓட்டிக்கலாம். நீங்கள் எட்டே கால் அடி தொட்டியில் இந்த வண்டி அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு சைடாக வேணால் சைடாக போட்டு கொடுத்துடலாம். கண்டெய்னர் வேணாலும் புது கண்டெய்னர் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். பழைய கண்டெய்னர் புது கண்டெய்னரோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் நெகோஷியபிள் ஆகும். மேல்கட்டு வண்டி இது, கீழ்கட்டு கிடையாது, மேல்கட்டு வண்டி. அரௌண்டு ஒரு ஒரு மூன்றரை டன் டு நாலு டன் வரைக்கும் ஏற்றிக்கலாம். முன்ன பின்ன இன்டீரியர்ஸ் பாருங்கள், இன்டீரியர்ஸ் தெளிவாக இருக்கும். ஒரு ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணிங்கன்னா இந்த வண்டி நீங்கள் ஜம்முன்னு ஓட்டுறதுக்கு, உங்களுக்கு உங்களுக்கு வயலில் ஓட்டுறதுக்கு, இல்லாட்டி ஹை ஸ்பீடு ஓட்டுறதுக்கு, பூ ஓட்டுறதுக்கு இந்த வண்டி ஏற்றதாக இருக்கும். சிலிண்டர் ஓட்டுறதுக்கு கூட இந்த வண்டி நல்லாயிருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் நாலு லட்சத்தி முப்பதாயிரம், ப்ரைஸ் நெகோஷியபிள். ஒரு டாடா ஏஸ் கோல்டு வாங்குற கண்டிஷனில் இந்த வண்டி ப்ரைஸ் தரும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், எட்டே கால் அடி தொட்டியில் நாலு லட்சத்தி முப்பதாயிரம். ஃபைனான்ஸ் அரௌண்ட் ஒரு ஒரு நாலு லட்சம் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். ஒரு முப்பதாயிரம் அந்த முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். வணக்கம். நம்ம ஆசிரம்ல அடுத்து பார்க்க போகிறது ஒரு எஸ்எம்எல்ல இசுசு டிமேக்ஸ் வண்டி. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃபிட்னஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆறாம் மாதம் வரைக்கும் இருக்குது. வர நான் அடுத்த மாதத்தோட முடியுது. உங்களுக்கு வேணால் எஃப்சி கண்டிஷன் எடுத்து கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் வருகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாம் மாதம் வரைக்கும் இருக்குது. இந்த வண்டி எட்டே கால் தொட்டி வரும். எட்டே கால் டு எட்டே கால் தொட்டி வரும். பால் பஃப் இருக்கு. பால் பஃப் பால் ஓட்டுறது வண்டி எடுத்து தான் இருக்கும். வண்டி கார் மாதிரி இருக்கும். உங்களுக்கு சீட்டிங் மாதிரி கார் மாதிரி உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்கும். பால் பஃப் பாருங்க.
டெம்பரேச்சர் நல்லா விஸ்டாண்ட் ஆகும். உங்களுக்கு எஸ்எஸ் ஷீட்டில் அடிச்சிருக்காங்க, ஜப்பான் ஷீட்டில். இந்த வண்டிக்கு தொட்டி சைடெல்லாம் நம்மள்ட்ட நம்ம சொந்த படியில் பண்ணி கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் அதில் வந்து ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குது. இன்டீரியர்ஸ் பாருங்கள், இன்டீரியர்ஸ் நல்லாயிருக்கும். இந்த வண்டிக்கு லோன் ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் வாங்கிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனர், இசுசு டிமேக்ஸ். இந்த வண்டியோட ப்ரைஸ் அஞ்சு லட்சம், ப்ரைஸ் நெகோஷியபிள். நேரில் வந்தீங்கன்னா ஒரு முன்ன பின்ன பார்த்து பேஸ் பண்ணிக்கலாம். நன்றி. நம்ம ஆசீர்வாதம்ல அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு டாட்டா வண்டி. டாட்டால ஜெனான் பிக்கப். இது டாட்டா டூ not ஒனுக்கு அடுத்து விட்ட வண்டி. உங்களுக்கு வண்டி ஜம்முன்னு இருக்கும். அரௌண்ட் ஒரு மூன்று டன் நாலு டன் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக இருக்கும் இந்த வண்டி. மேல்கட்டு வண்டி, டாட்டால விட்ட மேல்கட்டு வண்டி. எஃப்சி உங்களுக்கு எஃப்சி கிடையாது. இன்சூரன்ஸ் மட்டும் ஒன் இயர் போட்டு கொடுத்தாலும் எஃப்சி நீங்கள் எடுத்து டிவி பண்ணும்போது எடுத்துக்கோங்க. வண்டி சிலிண்டர் கண்டிஷனில் கொடுத்துருவோம். வண்டி புக்கு பிரச்சனை வரைக்கும் நம்ம ஆசீர்வாதம்ல ஒரு பிரச்சனை ஒரு இஷ்யூ வராது. புக்கு அவ்வளோ தெளிவாக கொடுப்போம். சிசி முதல்ல கூட நம்ம கரெக்டாக கொடுத்துருவோம். வண்டி பாருங்க, மேல்கட்டு வண்டி, டாட்டா ஜெரானியோ தான். இந்த வண்டி கண்டெய்னர் வேணாலும் நம்மள்ட்ட போட்டு கொடுத்துடலாம். டயர் அரௌண்ட் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் இருக்குது. டயர் மாற்ற தேவையில்ல. ஒரு ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணிக்கோங்க. இன்டீரியர்ஸ் பாருங்க, தெளிவாக இருக்கும். லோன் ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் வாங்கிக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் அஞ்சு லட்சம், ப்ரைஸ் நெகோஷியபிள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், ஒரே ஓனர், டாடா ஜெனான் யோதா. இன்சூரன்ஸ் ஒன் இயரும் எஃப்சி நீங்கள் எடுத்துக்கணும். எஃப்சி கண்டிஷன் கொடுத்துருவோம். இந்த வண்டியோட ப்ரைஸ் அஞ்சு லட்சம், ப்ரைஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்க, முன்னு எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியுமோ கம்மி பண்ணி எடுத்துக்கலாம். வணக்கம். நம்ம ஆசீர்வாதம்ல அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு சுப்ரோ மினி ட்ரக், ரெண்டாயிரத்தி இருபது மாடல், பிஎஸ் சிக்ஸ் வண்டி இது. மைலேஜ் அரௌண்ட் உங்களுக்கு இருபது தரும் இந்த வண்டிக்கு. ஆன் ரோட்டில் ஒரு பதினெட்டு இருபது தரும். எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாலாம் மாதம் வரைக்கும் இருக்குது. அரௌண்ட் ஒரு இருபத்தி மூணு மாதம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸும் ஒரு பதினொரு மாதம் கரண்ட்டில் இருக்குது. டிஎன் இருபத்தி ரெண்டு திருநெல்வேலி சைட் நம்பர். அங்கே நல்லா ஹைட்டாக கட்டியிருக்கு, கட்டிருக்கு, தொட்டி கட்டியிருக்காங்க. உங்களுக்கு வாட்டர் can business ஏற்றிக்கலாம், பூக்கடைக்கு ஏற்றிக்கலாம். நல்லதாக இருக்கும் இந்த வண்டி. ரோ இருக்கும். இந்த வண்டி கண்டெய்னர் வேணும்னு போட்டு கொடுத்துடலாம். இல்லை எனக்கு இந்த சைடில் வாங்கலாம், எங்கள் ஊர் சைடுங்கள் வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னா கூட நம்ம ஆசீர்வாதம் பட்டையிலேயே போட்டு கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் எல்லாம் நல்லா இருக்கு. ஒரு சின்ன டிங்கர் வேலை மட்டும் இருக்குது. ஒரு சின்ன டிங்கர் வேலை மட்டும் பேட்ச் மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். ஒரு ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணிக்கோங்க நீங்கள். இந்த வண்டியோட ப்ரைஸ் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம், ப்ரைஸ் நெகோஷியபிள். அரௌண்ட் ஒரு seventy seventy five to eighty five percent வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். இந்த வண்டி- வண்டியோட ப்ரைஸ் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம். இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா நம்ம aaseervatham AutoConsulting Salem. நம்ம ஆசீர்வாதம்ல அது நம்ம பார்க்க போகிறது ஒரு சுப்ரோ மேக்ஸி ட்ரக். இது மேக்ஸி ட்ரக் வண்டி, ஃபைவ் கியர் டிரான்ஸ்மிஷன் வரும். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. தருமபுரி சைடு ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கொரோனா மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட் கரண்ட்டில் கொடுத்துலாம். நாலு லட்சம் ஐடியில் கொடுத்துலாம். எட்டு அடி தொட்டியோட வரும். இந்த வண்டிக்கு அஹ், புது தொட்டி புது சைடாக போட்டிருக்கோம். சப்போஸ் எனக்கு இந்த சைடு வேணாம், எனக்கு கண்டெய்னர் போட்டு கொடுத்தாலும் நம்ம ஆசீர்வாதம் பட்டையிலே நம்ம கண்டெய்னர் போட்டு கொடுத்துலாம். பழசோ புதுசோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் நெகோஷியபிள் ஆகும்.
லோன் லோன் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். டயர் கண்டிஷன் நாலுமே நல்லா இருக்கு. இன்டீரியர்ஸ் பாருங்க, புது சீட் கவர் போட்டிருக்கோம். ஒரு ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணிட்டு பண்ணிக்கோங்க. வண்டி போனால் இந்த வண்டி ஏற்றதாக இருக்கும். ஒரு மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. விலை முன்ன பண்ணி பேசிக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். ஒரு மூணு மூணு இருபது சொல்கிறோம். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ பண்ணணும் பண்ணி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் ஒன் இயரோட லோன் ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் வாங்கிக்கலாம். இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்தில் இருக்க ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங். வணக்கம், நம்ம ஆசீர்வாதம் தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு மகேந்திரா மேக்ஸிமோ ஏழு அடி தேர்ட்டி ஒரு இந்த வண்டிக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஒரே ஓனர், ஃபிட்னஸ் கிடையாது. ஃபிட்னஸ் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். வண்டி சரண்டர் கண்டிஷன் இருக்கனால ஃபிட்னஸ் எடுக்க முடியல. நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது நீங்கள் அப்படியே எடுத்துக்கோங்க. இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூணாம் மாதம் வரைக்கும் இருக்கு. வண்டிக்கு டிங்கர் வேலை செஞ்சு பெயிண்ட் வச்சிருக்கோம். ஒரு வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணால் அப்படியே எஃப்சி ஃபீஸ் அடிச்சு நீங்கள் எஃப்சி காட்டிக்கலாம். இந்த வண்டி கண்டெய்னர் வேணாலும் அவைலபிளாக இருக்குது. மேக்ஸிமம் ஒரு சின்ன முதல் இது, சின்ன அமௌண்ட் இருக்கு. இப்போ தான் தொழில் ஆரம்பிக்கிறவன், மைலேஜ் வேணும் அப்படின்னா இந்த வண்டி எடுத்துக்கலாம். அரௌண்ட் உங்களுக்கு ஒரு இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் மைலேஜ் தரும். டயர் நாலுமே நல்லா இருக்கு. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணிக்கோங்க. இன்டீரியர்ஸ் நல்லா இருக்கும். புது சீட் கவர்ஸ் போட்டிருக்கோம். ஒரு மெக்கானிக் கூட்டு வாங்க, செக் பண்ணுங்க, ட்ரையல் போங்க. ஒரு பத்து கிலோமீட்டர் ட்ரையல் போய் கூட நீங்கள் வண்டி எடுத்துக்கோங்க. இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம், பிரைஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்க, ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வரும். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தரோம்னா கம்மி பண்ணி தரோம். வணக்கம், நம்ம ஆசீர்வாதம் தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு மகேந்திரா மேக்ஸிமோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், மேக்ஸிமோ ப்ளஸ். இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஒரே ஒரு கண்டிஷனில் இருக்கு. சுப்ரோக்கு வந்து முன்னாடி வருஷன் இது. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூணாம் மாதம் வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூணாம் மாதம் வரைக்கும் இருக்கு. நாம் தான் எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்தோம். டிஎன் எண்பத்தொன்னு திருச்சி ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு. திருச்சி ஒரு பாடி இருக்காங்க. சப்போஸ் இந்த பாடி வேணாம், எங்க ஊர் பாடி படித்தாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். பேக் பூஸ்ட் போட்டிருக்கு. டயர் நாலுமே நல்லா இருக்கும். இந்த வண்டியோட பிரைஸ் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம், பிரைஸ் நெகோஷியபிள். நாலு டயருமே நல்லா இருக்கும். ஒரு சின்ன ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணி இந்த வண்டி ஓட்டிக்கலாம். நீங்கள் சீட் கவர் புஷ் போட்டிருக்கோம். இன்டீரியர்ஸ் தெளிவாக இருக்கும். வாங்க ட்ரையல் பாருங்க. ஒரு பத்து பதினஞ்சு மாதிரி ட்ரையல் பாருங்க. ஓட்டி பார்த்துட்டு கூட உங்களுக்கு பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணுங்க, இல்லாட்டி வேற வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட பிரைஸ் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம். லோன் அரௌண்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் லோன் வாங்கிக்கலாம். இந்த வண்டி பார்க்கணும் இடம் ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங், சேலம்.
வீடியோவை அப் டு எண்டு வரைக்கும் பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். ஆனா இந்த கோடை சிறப்பு ஆஃபர் நான் ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல கேட்கணும். ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி வந்து வந்திருக்கேன் எங்க சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸுக்காக.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அவங்க கேட்டாங்க சேலத்துல இருக்கக்கூடிய ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் ரிவ்யூ எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் நம்ம பெர்ஸ்பெக்டிவா உங்கள்கிட்ட கால் பண்ணி கேட்ட காரணமே. அதே மாதிரி நீங்களும் எங்க சப்ஸ்கிரைபருக்கு என்ன பண்ணி கொடுக்க போறீங்க?
நம்ம தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸை ரெஃபர் பண்ணி வந்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு இருபதுலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் நான் கண்டிப்பாக கம்மி பண்ணி தரேன்.
டிஸ்கவுண்ட் பண்ணிடலாம்.
நான் கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன்.
ரேட்டை ஃபர்ஸ்ட் பேசிட்டு அதுக்கப்புறம் நம்ம சேனல்லையுமே யூஸ் பண்ணி குறைச்சி பேசிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ட் டூக்கான லிங்க் பாத்தீங்கன்னா எண்ட் ஸ்கிரீன்ல இருக்கு. அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.